உங்க பூர்வீகமே ஈரோடு தானா?
பூர்வீக ஈரோடு இல்லை, ஈரோடு மாவட்டம் பாப்பாத்திக்காடு பி கே புதூர்.
ஆ ஆ ஆ சரி, திமுக பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
திமுக வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்தது அண்ணாதுரை கீழே. அப்புறம் புரட்சி தலைவர் வந்ததுலேருந்து மாறிட்டேன்.
யாருக்கு மாறிட்டீங்க?
புரட்சி தலைவர் பக்கம் ரெட்டலைக்கு.
இலைக்கு மாறிட்டீங்க. இப்ப திமுகவோட ஆட்சி உங்களுக்கு எப்படி தோணுது?
திமுக ஆட்சிக்கு சரியான ஆள் ஒரு விவசாயி ஆணி வஸ்திரமாக வரணும். விவசாயங்கிறது ஒரு ஆணி. விவசாயி தெரிஞ்சவன் வந்தால் தான் நாடு நல்லா இருக்கும். இல்லை மற்ற ஆளில் வந்தால் அவன் எல்லாம் லாய்க்கப்படாது. விவசாயி ஒரு ஆள் மந்திரியாக வந்தால் விவசாயத்தை காப்பாற்றுவான், நாடு நல்லா செழிப்பாக இருக்கும். மற்ற ஆளுகளுக்கெல்லாம் தரம் தெரியாது.
இப்ப நீங்க இந்த வருஷம் யாருக்கு ஓட்டு போடலான்றீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
ஓட்டு எப்பவுமே ரெட்டலை தான்.
இலைக்கு தான் போடுவீங்க.
ஜெயிக்குதோ தோக்குதோ ரெட்டலை தான்.
எடப்பாடியாரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எடப்பாடியாரை பற்றி முழுசாக எனக்கு தெரியாது.
ஆ,
இருந்தாலும் அவன் ஒரு விவசாயிங்கிறதுனால அவன் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நீங்களும் விவசாய குடும்பம் தானா?
ஆமாம். ஒரு.